Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், ஆறாவது வசனம், ஏழாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. நான் மோசேயும் ஆரோனையும் அனுப்பி எகிப்தியரை வாதித்தேன், அப்படி அவர்கள் நடுவிலே நான் செய்த பின்பு உங்களை புறப்பட பண்ணினேன். அல்லேலூயா. பாருங்க, இங்க வேதத்தை வாசித்திருப்பீர்களானால், வேதத்தை படித்திருப்பீர்களானால் தெரியும். இப்ப பத்து வாதையை அனுப்பி அந்த பத்து வாதையிலும் கர்த்தர் பாருங்க அந்த எகிப்து ஜனங்களுக்கு அந்த பத்து வாதையை அனுப்பி ஜனங்களை அப்பொழுதுதான் அந்த பார்வோன் அனுப்பி விடுகிறான். கலச்சன் பிள்ளைகளை ஆஹ் சங்கரிக்கும் பொழுதுதான் அவன் பயந்து இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்பி விடுகிறான். அல்லேலூயா. அப்ப வாதித்தேன், அப்படி அவர்கள் நடுவிலே நான் செய்த பின்பு உங்களை பாருங்க புறப்பட பண்ணினேன் என்று சொல்லுகிற வேதம் சொல்லுகிறது. நான் உங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின போது சமுத்திர கரைக்கு வந்தீர்கள். எகிப்திய ரதங்களோடும் குதிரை வீரரோடும் உங்கள் பிதாக்களை சிவந்த சமுத்திர மட்டும் பின்தொடர்ந்தார்கள். நல்ல கவனிங்க, புறப்பட்டு வந்த வந்த போது கூட அப்ப அங்க செங்கடல்ல என்ன சமுத்திர சமுத்திர கரைக்கு வந்தீர்கள். எகிப்தியர் என்ன பண்ணாங்க, ரதங்களோடும் குதிரை வீரரோடும் அப்ப சிவந்த சமுத்திரம் மட்டும் பின் தொடர்ந்தார்கள். அல்லேலூயா. அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அப்பொழுது அவர்கள் உங்களுக்கு எகிப்தியருக்கு நடுவிலே அந்தகாரத்தை வரப்பண்ணி சமுத்திரத்தை அவர்கள் மேல் புரள செய்து அவர்களை மூடி போட்டார். நான் எகிப்திலே செய்ததை உங்கள் கண்கள் கண்டது. பின்பு வனாந்தரத்திலே அநேக நாள் சஞ்சரித்தீர்கள் என்று சொல்லுகிறார். பாருங்க, அந்த செங்கடலிலே அப்ப எகிப்தியரை, ரதங்களை, குதிரைகளை, வீரர்கள் எல்லாரையும் அழித்து போட்டார் என்று பார்க்கிறோம். நீங்க நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு உண்மையாய் அவரை உண்மையாய் நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது, உண்மையாய் நோக்கி நீங்கள் பார்க்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப பாருங்க, நீங்க சும்மா இருங்கள் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ ஒன்றே ஒன்று நாம் செய்ய வேண்டும். ஆ இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும், அவரை நோக்கி பார்க்க வேண்டும், அவரிடத்துல பரிந்து பேச வேண்டும், விண்ணப்பிக்க வேண்டும். அப்ப அவருடைய விருப்பம் நாம் செய்ய வேண்டும். அப்ப அவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றும் பொழுது கர்த்தர் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் ஒருவேளை எழும்பி வரலாம், உங்களுக்கு விரோதமாய் சத்துரு எழும்பலாம். அப்ப எல்லா சத்துருக்களையும் கர்த்தர் முறியடிக்கிற தேவனாய் இருக்கிறார். எப்பன்னா அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, மனுஷரை நோக்கி பார்க்கும் பொழுது அல்ல. மனுஷரை நோக்கி உங்களுக்கு போராட்டம் வரும் பொழுதோ, நிந்தனைகள், அவமானங்கள் எந்த சூழ்நிலையில் வரும் பொழுது மனுஷரை நோக்கி ஓடக்கூடாது. தேவ சமூகத்துல காத்திருந்து நீங்கள் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்து நடத்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டுமல்ல, அல்லேலூயா, பாருங்க, அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட எல்லா ஜனங்களுக்கும் அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராயிருக்கிறார். அப்ப நீங்க சோர்ந்து போகாதீங்க. போராட்டம் வருகிறதா சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி ஜெயத்தை தருவார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்துல தருகிறோம். கர்த்தர் தாமே ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நிகழ்ச்சி உங்களோட நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.